வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகன் அடியார்கள் அனைவரும் வேல்மாறல் மற்றும் திருப்புகழ் எனும் படைப்புகள் பற்றி நன்கு அறிந்திருப்பீர்கள். நமது வாழ்வில் நாம் எதிர்பார்க்கும் நோயற்ற வாழ்வு, மன நிம்மதி, வேலை வாய்ப்பு, குழந்தை வரம் மற்றும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை இவை அனைத்தும் கிடைக்க மனதில் முழுமையான நம்பிக்கையுடன் முருகனிடம் நமது வேண்டுதலை கூறும்போது தமிழ் கடவுள், தமிழ் மக்களின் கடவுளான முருகனுக்கு பிடித்த திருப்புகழின் ஏதேனும் ஒரு பாடலை பாராயணம் செய்து மனம் உருகி வணங்கினால் ஆறுபடை முருகன் நம் வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றுவான். திருப்புகழுக்கு நிகரான சக்தியை வேல்மாறலும் உள்ளடக்கியுள்ளது. திருப்புகழில் தனித்தனி பாடல்கள் இருக்கின்றன. ஆனால் வேல்மாறல் அவ்வாறான அமைப்பில் இல்லை. வேல்மாறல் முழுவதுமாக பாராயணம் செய்ய இயலாத நிலையில் இந்த 4 வரிகளை மட்டுமாவது பாராயணம் செய்யும் போது உங்களிடம் ஏற்படும் மாற்றங்களை நீங்களே உணர்வீர்கள். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்த என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேல்மாறலின் இந்த 4 வரிகளை தினமும் பாராயணம் செய்து வந்தால் முருகனின் அருளும் ஆசியும் நம் உடனே இருக்கும். கவலைகள் காணாமல் போகும். வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். முருகனின் வேல்மாறல் மற்றும் திருப்புகழ் பாராயணம் செய்து உங்கள் வாழ்வில் மாற்றம் ஏற்பட்டு இருந்தால் அதை கமெண்டில் பதிவு செய்யுங்கள்.